சினிமாவும் எல்லாரும் நடிகர்கள் தான் அரசியலையும் எல்லாரும் நடிகர்கள் தான் என்ன நடிக்காதான் எவனுமே கிடையாது எனக்கு தெரியும் யோக்கியானா ரொம்ப வேஷம் போடுறவன் சில இடத்துல அயோக்கியனா இருக்கான் அயோக்கியானா வேஷம் போடுறேன் அரசியலில் சில இடத்துல நல்லவனாக இருக்கான் நீங்கள் ஐநூறுரூவா கொடுத்தா தான் ஓட்டு போட்டு மக்கள் இப்படி கெட்டு போயிருந்தால் அப்புறம் அரசியல்வாதி நல்லவன் எப்படி வருவான் ஐநூறுரூவாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு ஓட்டுக்கு காசு விரட்டி கேட்குறானுங்க இப்பெல்லாம் விட்டு போயிட்டா கூட எப்படின்னா ஒரு வீட்டில் சப்போஸு திமுக கொடுத்துட்டு போகுதுன்னு வச்சுங்க உதாரணத்துக்கு சொல்கிறேன் திமுக வீடுன்னு விட்டுறாங்கன்னு வச்சுக்கங்க இந்த திமுக வீட்டில் அஞ்சு பேர் இருந்தால் எங்க எங்கள் வீட்டுக்காரரு தாங்க அண்ணன் அது அந்த கட்சியில் இருக்கார் நாங்கள்லாம் பொதுவாக இருக்காங்க எங்களுக்கு கொடுத்துருங்க அதுமாதிரி அண்ணாதிமுக திமுக வீடு வேணான்னு விட்டு போகிறாங்கன்னு வச்சுங்க எங்கள் வீட்டுக்கார தாங்க அண்ணாதிமுக கலை செயலாளர் நாங்கள்லாம் பொதுதான் எங்களுக்கு நாலு பேருக்கு கொடுத்துட்டு போயிடுங்க மாதிரி ரெண்டு கட்சி சொல்கிறதுனால மற்ற கட்சி கோச்சை அவர் ரெண்டு பேரும் கோச்சக்கூடாது காங்கிரஸ் பிஜேபி எல்லா எல்லா கட்சியும் எல்லா கட்சியும் சார்பில் நிற்கிறவங்க எங்கள் காசு ஒரு வீட்டை கொடுத்துட்டு இந்த கட்சி அல்லது நமக்கு எதிரான கட்சி கொடுக்குற கட்சிக்கு எதிரான கட்சின்னு வச்சுங்க இவங்க ஓட்டு போடாமல் என்ன வீட்டுக்கு போனால் வெரைட்டி வாங்குறாங்க இன்னொன்று ரெண்டு பேரும் கொடுத்துறான் சில பேரில் ரெண்டு பேரையும் வாங்கிட்டால் வீட்டில் வாதம் பண்ணுறாங்க யார் கூட கொடுத்தாவோ ஒரு அஞ்சு இருக்கா அவர் ஆயிரம் கொடுத்தாரு மூணு ஓட்டு அங்கே போட்டுருவோம் ஒரு ஐநூறு கொடுத்தாரு ரெண்டை பிரித்து இங்கே போட்டுருவோம் இது நாடு நாடு எங்கே இருக்கு எம்எல்ஏவே நீங்கள் எவ்வளோ வேணாலும் காட்டலாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது நல்லாவும் காட்டலாம் மோசமாகவும் காட்டலாம் ரெண்டுக்கும் உள்ளே பாத்திரம் அது நான் ஆறு தடவை எம்எல்ஏ இருந்திருக்கேன் அந்த அனுபவத்தை வச்சு சொல்கிறேன் அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அதனால் எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்புள்ள இருக்குது பாத்திரம் தான் அந்த எம்எல்ஏ பாத்திரம் நீங்கள் விழா காட்டலாம் காமெடியானா காட்டலாம் நல்லவன காட்டலாம் கெட்டவனாக காட்டலாம் எப்படி ஆளாலும் காட்டலாம் அதில் அந்த மாதிரி எல்லாத்துலேயும் ஆள் இருக்கான் அதில் எம்எல்ஏக்குள்ளே ரஜினி சார் இருந்தால் என் பேரை எப்படி சொன்னாரோ அதே மாதிரி சொன்னார் ஒரு ரஜினி சார் எனக்கு ரொம்ப நாள் நண்பர் நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷம் நண்பர் அவர் சாய் விஷ்ணுன்னு மூணாவது பையன் அமெரிக்காவில் வந்து ஃபிலிம் ஷூட்டில் படிச்சுட்டு வந்தான் ரஞ்சித் படத்தில் நடிகர் நம்ம ரஜினிகாந்த் என்ன ஃப்ரெண்டு சும்மா அவனையும் குழந்தையா இருக்கும் போது சின்ன பையன் தெரியும் அது என் படத்தில் பண்ண பண்ணார் ஸோ ரஜினிகாந்த் படத்தில் உள்ள அசோசியேட்டாக பண்ணேன் முதல்ல படத்தில் அசிஸ்டண்ட்டாக பண்ணேன் அதுக்கடுத்து அசோசியேட் டைரக்டராக பண்ணேன் ரஞ்சித் கூட அவர் டேரக்டர் கூட ஸோ இது மாதிரிலாம் சினிமாவில் அப்பப்போ போகிறாங்களே தெரியும் கொஞ்சம் கொஞ்சம் ஈடுபடுறாங்களே தவிர பட் அவன் அமெரிக்காலாம் படிச்சுட்டு என் மகன் தான் இருந்தாலும் இன்னும் ஒரு டைரக்ட் பண்ணுறதுக்குன்னா அந்த வாழ் சூழ்நிலையோ வாய்ப்போ வர்றதில்ல கினி பார்வைன்னு நடித்தேன் எடுத்தேன் அதே பொன்மணம் ஃபிலிம்ஸில் இப்போ ஆமாம் பழைய டைரக்டர் சிவாஜி டேரக்டர் மாதவன் இல்லை அவர் தான் டேரக்டர் ஸோ அவர் சொன்ன மாதிரி நான் தான் ஹீரோ சரியாக நடிப்பு வரல அதனால் விட்டுட்டேன் நடிக்க தெரியாதனால அந்த ஒரு படத்தோடு நிறுத்திக்கிட்டேன் பட் எம்ஜிஆர் ஷூட்டிங்கில் வந்து டெய்லி நல்லா சாப்பாடு போடுவார்னு அவருக்கு பேர் உண்டு அதே மாதிரி விஜயகாந்த் அவர்கள் அவரை விஜயகாந்த் நல்லா சாப்பாடு போடுவார்னா அவருக்கு பேர் உண்டு அது மாதிரி பொன்மணம் ஃபிலிம்ஸு நல்லா சாப்பாடு போடுவாங்கன்னு பேர் எடுத்தேன் ஒரு நாளைக்கு ப்ரொடக்ஷன் மேனேஜர்டை பத்தாயிரம் ரூபா கொடுத்து விடுவேன் ரூபா பத்தாயிரரூபாய்க்குள்ளே இவ்வளவு பெரிய அருமையான சாப்பாடு பே டா எல்லாம் கொடுத்து இப்போ படம் எடுத்த காலம் அந்த காலம் இப்போ பத்து லட்ச ரூபா போகுது ஒரு நாளைக்கு இப்போ நான் கூட பார்த்தேன் நாங்கள் இப்போ அரசியல்வாதிகள்லாம் ப்ரெஸ் மீட் வச்சா கூட இவ்வளோ கேமரா வராது ஒரு பத்து கேமரா வந்தால் பெருசு லேசாக எண்ணி பார்த்தேன் முப்பது கேமரா இருக்குது முப்பது முப்பது சேனல் இருக்குது டிவி சேனல் யூடியூப் சேனல் ஆ ஆன்லைன் சேனல் எண்ணி பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பது முப்பத்தஞ்சு பேர் நிற்கிறாங்க அதே மாதிரி தான் ஒவ்வொரு படத்துலையும் வரும்போது முப்பத்தஞ்சு பேருக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா ரொம்ப பாவம் கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க நல்லதாக சொல்லுங்கள் நாலு வார்த்தை திரு ஜீவா அவர்களே நல்லா சூப்பர் ஸ்டார் மாதிரியே ரஜினிகாந்த் மாதிரியே நல்லா பண்ணார் வாழ்க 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 ரஜினி சார் இருந்தால் என் பேர் எப்படி சொன்னாரோ அதே மாதிரி சொன்னார் ஒரு ரஜினி சார் எனக்கு ரொம்ப நாள் நண்பர் நாற்பது நாற்பத்தஞ்சி வருஷம் நண்பர் அவர் நான் படம் எடுத்த முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு இல்லை மருது பாண்டின்னு ஒரு படம் எடுத்தேன் படிச்ச எம்ஜிஆர் பேரில் பொன்மனம் ஃபிலிம்ஸ் இப்போ இருக்குது பொன்மணம் ஃபிலிம்ஸ்ன்னு ஆரம்பித்து அதில் வந்து ராம்கேசி தருணாசர் இங்கெல்லாம் வச்சு இளையராஜா அவர்கள் மியூசிக் பாரதி ராஜாவுடைய மனோஜ் மனோஜ்குமார் தான் அதில் டேரக்டர் அதனால் வெற்றிகரமாக நூறு நாளைக்கு மேலே ஓடிச்சு அந்த படம் சகோதர ரஜினிகாந்த் தான் வந்து தொடங்கி வச்சார் அவர் தான் நூறாவது நாள் நாளில் கலந்துக்கிட்டு வந்து பரிசீலனம் கொடுத்தாரு எல்லாத்துக்கும் கடை எங்கெல்லாம் வழங்கினார் அப்போ எனக்கு வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட் எவ்வளோ தெரியுமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது தொண்ணூறு அந்த படம் எடுக்கும்போது எனக்குரிய முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு இப்போ இல்லை திரைக்கதை அது வேற தயாரி போடுற சேர்த்து அதுக்கடுத்து அடுத்த வருஷத்தில் அக்னி பார்வைன்னு நடித்தேன் எடுத்தேன் அதே பொன்மன ஃபிலிம்ஸில் இப்போ ஆமாம் பழைய டேரக்டர் சிவாஜி டேரெக்டர் மாதவன் இல்லை அவர் தான் டேரக்டர் ஸோ அவர் சொன்ன மாதிரி நான் தான் ஹீரோ சரியாக நடிப்பு வரல அவனால் விட்டுட்டேன் நடிக்க தெரியாதனால அந்த ஒரு படத்தோடு நிறுத்திக்கிட்டேன் இந்த ரெண்டு படங்கள்லாம் எடுக்கிற போது அப்போல்லாம் வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு ஒரு ஐம்பது லட்ச ரூபா இருக்கும் அவ்வளோதான் அப்போது இப்போ சின்ன படம் பெரிய படம் உங்க அந்த பிரச்சனைலாம் கிடையாது ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு எல்லாமே ரோல் ஃபில்ம் ரோல் அந்த காலம் அதில் டெய்லி செலவு சாப்பாடு செலவு வந்து நான் வந்து இப்போது படித்திருக்கிற எம்ஜிஆர் ஷூட்டிங்கில் வந்து டெய்லி நல்லா சாப்பாடு போடுவார்ன்னு அவருக்கு பேர் உண்டு அதே மாதிரி விஜயகாந்த் அவர்கள் அவரை விஜயகாந்த் நல்லா சாப்பாடு போடுவார்னா அவர் அவருக்கு பேருண்டு அது மாதிரி பொன்மனம் ஃபிலிம்ஸு நல்லா சாப்பாடு போடுவாங்கன்னு பேர் எடுத்தேன் டெய்லியில் என்னெல்லாம் உண்டோ அசைவம் சைவம் எல்லாம் போட்டு சூப்பர் சாப்பாடு போட்ட போட சொன்னேன் ஆனால் செலவு எவ்வளோ தெரியுமோ பத்தாயிரம் தான் ஒரு நாளைக்கு ப்ரொடக்ஷன் மேனேஜர்டாக பத்தாயிரம் ரூபா கொடுத்து விடுவேன் பத்தாயிரூவா பத்தாயிரரூவாய்க்குள்ளே இவ்வளோ பெரிய அருமையான சாப்பாடு பேட்டா கேட்டா எல்லாம் கொடுத்து இப்போ படம் எடுத்த காலம் அந்த காலம் இப்போ பத்து லட்ச ரூபா வரைக்கும் போகுது ஒரு நாளைக்கு ஸோ அப்போ வந்து என்ன என்னோடய படம் கூட பெரிய படம் தான் பெரிய படம்னா எக்ஸெப்டு ஹீரோ ஹீரோயின் காஸ்ட்டு தவிர அந்த அவங்க சம்பளம் வணங்கி பார்த்தீங்கன்னா பாக்கி எல்லா செலவும் ஒரே செலவு தான் அப்போது அது எதுவுமே காம்ப்ரமைஸ் இல்லாமல் எடுத்த படம் அது நல்லா பண்ணோம் சொல்கிற காலம் மாறிக்கிட்டே இருக்குது என்ன ரோல் இருந்து ஆரம்பித்து இப்போ டிஜிட்டல் வரைக்கும் இந்த மாதிரி நிறையா டெக்னாலஜிக்கல் வாட்டம் அதே மாதிரி காஸ்ட் ஆஃப் லிவிங் காஸ்ட் ஆஃப் எக்ஸ்பென்சஸ் இப்படியெல்லாம் மாறி மாறி நிறையா போயிட்டுருக்கு இதில் வந்து படம் எடுக்கிறது ஒன்றும் சாதாரணமான விஷயம் இல்லை இந்த நண்பர்களுக்கு சொன்ன மாதிரி இந்த கேசட் ரிலீஸ் பண்ணுறது கூட நிறையா நிகழ்ச்சியில் நான் கலந்துருக்கேன் நான் எல்லாம் நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் இருபது பேர் தான் முன்னாடி உட்காந்துருப்பாங்க இனிமேல் கமலா தியேட்டர்லேயே ஃபுல் ஷோவில் உட்காந்துருக்க மாதிரி நிறையா பேர் வந்து உட்காந்துருக்கீங்க இங்கே நான் உள்ளே வரும்போது கூட இந்த கூட்டி வரும்போது உள்ளே வரும்போது பார்த்துகிட்டே வந்தேன் இன்னும் இவ்வளோ க்ரௌடு ஃபுல்லாக ஃபுல்லாக இருக்குது எல்லா சீட்டும் ஃபுல்லாக இருக்குது ஒரு வேளை ஷோ கில்லி ஆள் அனுப்பிட்டாங்களா ஃபுல்லாக அப்படி கேட்டேன் கில்லி ஆடியன்ஸா இல்லை வாங்கினா வணக்கன்னா ஆடியன்ஸான்னு கேட்டேன் இல்லை வாங்கண்ணா வணக்கண்ண தான் வந்திருக்காங்க கில்லி பன்னெண்டு மணிக்கு தான் வர போகிறாங்க அப்படின்னு நான் அது நிறையா யங்ஸ்டர்ஸ்லாம் பார்க்குறேன் அது நிறையா பேர் இப்போ மேடையில் நிறைய டேரக்டர்ஸ் பேசுனாங்க இல்லை அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் அசோசியேட் டேரக்டர் இந்த மாதிரி ரைட்டர்ஸ் இந்த மாதிரி பல்வேறு டெக்னா டெக்னிக்கல் ஃபீல்டில் இருக்கக்கூடிய பல இளைஞர்கள் எதுக்கு வந்து பெரிய கனவுகளோடு உட்காந்துருப்பீங்க எதிர்கால கனவுகளோடு உங்களுக்கெல்லாம் இவங்க மேடையில் இருக்கிறவங்களாம் ஒரு முன்னோடிகள் மாதிரி ஸோ அவங்களெல்லாம் நீங்கள் பார்க்குற போது இவங்க எல்லாம் நாமளும் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வர வேண்டும் வரும் என்று வாழ்த்துகிறேன் பெரிய படங்கள் சினிமா இண்டஸ்ட்ரி நிலச்சி நிலச்சி நிற்கும் அந்த காலத்தில் வந்து மாறிக்கிட்டே இருக்குது ஹீரோ மாறலாம் டெக்னாலஜி மாறலாம் இன்னும் சொல்லப்போனால் வந்து நம்பர் ஆஃப் ஃபிலிம்ஸ் வந்து ஒரு காலத்தில் வந்து இப்போ ஹிந்தி நிறையா வந்து எடுத்துகிட்டு இருந்தது இப்போ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஹிந்தி தெலுங்கு ஈவன் தமிழ் கூட அந்த நம்பர் நம்பர் ஆஃப் ஃபிலிம்ஸ் பார்த்திங்கன்னா ஏற குறைய தெலுங்கில் வர அளவுக்கு ஹிந்தியில் வர அளவுக்கு நிறையா மூவிஸ் வந்து தமிழ்நாட்டிலையும் ப்ரொடியூஸ் ஆகுது பாராட்டக்கூடிய விஷயம் நிறைய இளைஞர்கள் புதுசு புதுசாக வர்றாங்க அப்படி வரணும் அப்படி வந்தால் தான் சினிமா இன்றைக்கி நிலச்சி நிற்கும் நிறைய இளைஞர்கள் டெக்னாலஜியில் மட்டுமல்ல புது புது டைரக்டர்ஸு புது புது இசையமைப்பாளர்கள் புது புது நடிகர்கள் நடிகைகள் டெக்னீஷியன்ஸ் எடிட்டர்ஸு இந்த மாதிரி நிறையா நியூ கம்மர்ஸ் வர வர தான் இது வந்து இந்த கலை உலகம் அல்லது சினிமா உலகம் பர்மனெண்ட்டாக நிலச்சி நிற்க முடியும் இல்லை ஏன்னா ஒரு நாலு ஆக்டரை நம்பி தான் சினிமாவே இருக்குது நாலு டைரக்டரை நம்பி தான் சினிமாவே இருக்குது நாலு ப்ரொடியூசரை நம்பி தான் சினிமா இருக்குன்னா பல பேருக்கு வேலையும் இருக்காது ஒரு நாலு குடும்பம் வேணால் பழகலாமையே தவிர இதை இருக்கிற பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் டெக்னீஷியன்ஸ் அவெல்லாம் வந்து வாழ்க்கையில் வந்து வசதி பெறுவது மட்டுமல்ல வாழ்க்கைக்கான ஆதாரமாக சினிமா இருப்பது மட்டுமல்ல அவருடைய திறமைகளும் வெளியே வர்றதுக்கு அவங்கள ஸ்கில் வெளியே வர்றதுக்கு இது மாதிரி நிறையா படங்கள் வரணும் அதனால் இது எவ்வளவு காஸ்டில் எடுத்தாங்க ஒன்றரை கோடியா ரெண்டரை கோடியா அதெல்லாம் முக்கியம் ஒரு படம் ஆரம்பிக்கிறதே கஷ்டமானது நிறையா படம் ஆரம்பிச்ச லெவல்லே நிற்கும் படம் ஆரம்பிக்காமலே நிற்கும் பேசிக்கிட்டே இருப்பாங்க நிறைய பெரிய நிறையா ரூம் போட்டு டிஸ்கஷன் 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 ஒரு ஆறு மாதம் டிஸ்கஷன் நடந்து டிஸ்கஷனோடவே போன படம்லாம் அதுக்கு நிறையா படம் இந்த கம்பெனி ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க ஆரம்பிப்பாங்க ஃபிலிம் சேம்பரில் வந்து என்ட்ரி போட்டிருப்பாங்க எல்லாம் பண்ணியிருப்பாங்க ஆனால் ஸ்டார்ட்டே எப்படி இருக்க மாட்டாங்க ஸோ அது மாதிரி இப்போ நானே ரெண்டு படத்தோடு நிறுத்திக்கிட்டேனே ரெண்டு படம் தான் எடுத்தேன் அதுக்கு மேலே என் சன் கூட ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் தான் படிச்சுட்டேன் அமெரிக்காவில் சாய் விஷ்ணுன்னு மூணாவது பையன் அமெரிக்காவில் வந்து ஃபிலிம் ஷூட்டில் படிச்சுட்டு வந்தான் ரஞ்சித் படத்தில் நடிகை நம்ம ரஜினிகாந்த் என்ன ஃப்ரெண்டு சும்மா அவனையும் குழந்தையா இருக்கும்போது சின்ன பையன்லேருந்து தெரியும் அது என் படத்தில் பண்ண பண்ணார் ஸோ ரஜினிகாந்த் படத்தில் உள்ள அசோசியேட்டாக பண்ணேன் முதல்ல படத்தில் அஸ்டண்ட்டாக பண்ணேன் அதுக்கடுத்து அசோசியேட் டைரக்டராக பண்ணேன் ரஞ்சித் கூட அவர் டேரெக்டர் கூட ஸோ இந்த மாதிரிலாம் சினிமாவில் அப்பப்போ போகிறாங்களே தெரியும் கொஞ்சம் கொஞ்சம் ஈடுபடுறாங்களே தவிர பட் அவன் அமெரிக்காவில்லாம் படிச்சுட்டு வந்தால் என் மகன் தான் இருந்தாலும் இன்னும் ஒரு டைரக்ட் பண்ணுறதுக்கான அந்த வாழ் சூழ்நிலையோ வாய்ப்போ வர்றதில்லை அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம டேரக்டர்லாம் அங்கே அவர் டேரக்டர்லாம் அவர் அவர் பாராட்டுறார் இன்னும் துணிச்சலாக அவர் படத்தை எடுத்து வெளியிட்ருக்கார் இல்லையா அது பெரிய விஷயம் அது மாதிரி இதில் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க பார்த்த வரைக்கும் அந்த சாங்ஸ் வந்து மியூசிக் யாருன்னு தெரில மியூசிக் கூட அவர் சொன்ன மாதிரி சொன்ன மாதிரி மியூசிக் நல்லாயிருக்கு அதுக்கு படம் எடுத்துருக்க நீங்களா புது அப்படியே எந்த ஒரு சரி சரி வெரி குட் ஸோ இருக்கு வார்த்தைகள் ஸோ மியூசிக் நல்லாயிருக்கு கேமரா நல்லா இருக்குது எடிட்டிங் இருக்கு எல்லாமே சிறப்பாக இருக்குது ஒரு படம் வந்து நல்ல படத்தை எடிட்டிங்கில் கெடுத்துடலாம் மோசமான படத்தை கூட எடிட்டிங்கில் தூக்கி நிறுத்திடலாம் ஸோ எடிட்டிங் வந்து சினிமாவில் முக்கியம் அதனால் பிடிச்சது எம்ஜிஆர் கூட அந்த காலத்தில் வந்து எதில் உட்காருறாரோ இல்லையோ எடிட்டிங்கில் போய் உட்கார வரம்பாங்க அவர் ஒவ்வொரு ஃபுட்டேஜும் பிடிச்சது எம்ஜிஆர் அவரில் அவரை பார்க்காம அவர் எடிட் பண்ணாமல் வராதும்பாங்க இவர் சொல்கிறத பெஸ்ட் எடிட்டர்ஸ்னு பிடிச்சது எம்ஜிஆருக்கு பேர் உண்டு அவர் எல்லாத்தையும் பார்ப்பார் த தயாரிப்புலேருந்து நடிக்கிறது மட்டுமல்ல மற்றவங்க நடிக்கிறதையும் பார்ப்பாரு மியூசிக் பாட்டு அதை பார்ப்பார் ச தயாரிப்பாளருங்கிறது செலவு பண்ணுறதோட நிற்கிறது இல்லை அதோடு சேர்த்து தயாரிப்பாளரோ ஹீரோவோ அவருடைய ரோல் மட்டும் பண்ணிட்டு போகிறது வந்து அது ஒரு வகையான வேலை பட்டு அவர் நடிக்கிறது மட்டும் இல்லாமல் மற்றவங்க எப்படி நடிக்கிறாங்க ஏன்னா எல்லாருடைய ஒரு சினிமாவுடைய வெற்றிங்கிறது தனிநபர் வெற்றி இல்லை அது வந்து ஒரு கூட்டு முயற்சி தான் ஸ்டார்டிங் ப்ரம் அசிஸ்டண்ட்டு அசோசியேட்டு எல்லாம் ப்ரொடக்ஷன் ப்ரொடக்ஷன் பாயிலேருந்து ஆரம்பிச்சு லைட் பாய்லேருந்து ஆரம்பிச்சு புரடகுல இருக்கிற உதவியாளர்கள்லேருந்து ஆரம்பித்து என்ன ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சினிமா வெற்றியில் வந்து பங்கு இருக்குது அதில் பணியாற்றக்கூடிய நூற்றுக்கணக்கான டெக்னீஷியன்ஸ் கலைஞர்கள் சின்ன ரோலோ பெரிய ரோலோ ஒரு சின்ன ரோலில் ஆள் சொதப்போனால் அந்த படமே சொதக்கி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதே மாதிரி ஒரு நீங்கள் பார்த்திங்களான்னு தெரில நம்ம வடிவேலு ஒருத்தரவை சொன்னார் சிவாஜி படம் ஒரு நடித்த சிவாஜி கணேசன் அவருடைய படத்தில் தேவர்மா இல்லை அம்மா நிறைய பேர் பார்த்துருப்பீங்களே அவர் இறந்து கிடக்கும் போது கூப்பிட்டு அழுக சொன்னாங்க நானும் நான் போய் அழுத அவர் அப்படியே படமாக கிடந்த சிவாஜி திடீர்னு எந்தாரு தேத்துறான் ஏன்டா கமல்ஹாசன் காமிச்சு ஏன்டா அவன் தாண்டா என் பிள்ளை நான் என்ன கெட்ட பிள்ளையா ஏண்டா அவன் அவன் எப்படி பாரு நீ என்னமோ நீனே நான் பெற்ற புள்ள மாதிரி கிடந்து கதற அப்படின்னு கூப்பிட்டு நிறுத்துறா போதும் அப்படின்ட்டு இந்த துண்டு எடுறா துண்டு எடுத்து வாயில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி துண்டு எடுத்து வாயில் வச்சுக்கடா அப்படின்னார் அவர் கூட இன்னொரு நடிகர் மறந்து போச்சு சங்கிலி முருகன் அவர் சொன்னார் அவர் எனக்காக துண்டு சங்கிலி முருகனுக்கு வேட்டி நீ வே ஆனால் அவர் இவரோட கூட இருக்கார் நீ வேட்டியை வாயில் வச்சுக்கடா அப்படின்ட்டாரா சிவாஜி அது மாதிரி அவர் படமாப்படுத்து கிடக்கிற போது சிவாஜி மற்றவங்க எப்படி ஆக்ட் பண்ணுறாங்கன்னு கவனிச்சுட்டே இருந்திருக்காரு ஸோ அதுதான் அந்த மூவியினுடைய அது இப்படியும் பாரதி ராஜா டைரக்ஷன் வேறு ஸோ அதனால் படத்தை எது சொன்னால் எல்லாருடைய பங்கும் சேர்ந்தது தான் ஒரு சினிமாவுடைய வெற்றி என்பது அந்த வகையில் இது எல்லாருமே மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள் புதுசுன்னுலாம் ஒன்றும் கிடையாது என்ன புதுசு எல்லாருமே ஒரு காலத்தில் புதுசாக தானே வந்திருக்காங்க ஃபர்ஸ்டில் வந்து ஆயிரம் கிலோமீட்டர் ஓடினாலும் ஒரு அடி எடுத்து வச்சா தானே அடுத்து போக முடியும் அதனால் முதல் தான் எல்லாேருக்கும் முதல் அடி தான் எவ்வளோ பெரிய ரன்னிங் ரேஸில் கோல்டு மெடலிஸ்ட்டும் ஒரு அடி எடுத்து வச்சு தான் ஓடி இருப்பார் அதனால் இந்த முதல் அடியை துணிச்சலோட தைரியமோட நம்பிக்கையோட எடுத்து வைக்கிறது தான் முக்கியமான விஷயம் இந்த குறிப்பாக லேடிஸ்லாம் ப்ரொடியூசராக வர்றது பாராட்டக்கூடிய விஷயம் நிறையா நாலஞ்சு பேர் ப்ரொடியூசர் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் இல்லை தெரில எனக்கு பட்டு வித் ஆல் ஃப்ரெண்ட்ஸ் கோஆப்ரேஷனோட நீங்கள் வந்து எல்லாம் தொடங்குறீங்க ஹீரோ நல்லா பண்ணியிருக்கார் அவருக்கும் வாழ்த்துகள் பாராட்டுகள் அவர் ஒன்றும் புது ஹீரோ மாதிரி தெரில நிறையா படம் நடித்த ஹீரோ மாதிரி தான் நல்லா நடிச்சு நல்லா நடிச்சிருக்காரு அதனால் இப்போல்லாம் வந்து அது ஒரு காலத்தில் ஹீரோன்னா ரொம்ப அழகாக இருக்கணும் இவர் அழகாக தான் இருக்காரு அது இவருக்காக சொல்லலை ஆனால் அழகாக தான் இருக்கணும் அவசியம் இல்லை அது ஹீரோயின் அதே மாதிரி ரொம்ப அழகாக தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது ஆனால் எல்லோரும் அழகாக இருக்காங்க இவங்கள நான் குறைச்சி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க ஃபீல்டு சொல்கிறேன் அந்த காலத்தில் எம்ஜிஆர் மாதிரி இருக்கணும் சிவாஜி மாதிரி இருக்கணும் தியாகராஜபாகர் மாதிரி இருக்கணும் அவர் மாதிரி சேஃபாக இருக்கணும் அவர் மாதிரி பாட்டு பாடணும் பியூஷன் அப்போ மாதிரி சண்டை போடணும் அந்த காலம்லாம் போயிடுச்சு இப்போ எப்போ கிடையாது யாரை வேணாலும் நல்ல கேமரா மட்டும் இருந்தாலும் யாரை வேணாலும் அழகாக காமிக்கலாம் இல்லையா எந்த ஆங்கிளில் காமிச்சால் நல்லா இருக்க வர அந்த ஆங்கிளில் காமிச்சாங்கன்னா யார் வேணாலும் அழகாக இருப்பாங்க அதனால் இதெல்லாம் வந்து யார் சாதாரணமாக யார் வேணாலும் நடிக்கலாம் மனுஷன் நான் ஷேக்வியர் சொன்ன மாதிரி உலகமே ஒரு நாடக மேடை இல்லை எல்லா மனுஷனுமே நடிகர்கள் தான் உலகத்தில் பிறந்த ஒவ்வொருத்தரும் நடிக்கிறது தான் எல்லாருக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்கும் அவங்க வாய்ப்பு கிடைக்கிற போது அவங்க பெரிய வராங்க ரிப்பீட்டடாக கிடைச்சா ரிப்பீட்டடாக பெரிய ஆளாக பெரிய ஆளாக பெரிய ஆளாக வராங்க அவ்வளோதான் அதுதான் எல்லாருக்குள்ளேயுமே நடிப்பாற்றல் மனுஷன் எல்லாரும் நடிச்சுக்கிட்டு தானே எங்கள் வீட்டில் பொண்ணாட்டு புருஷன் நடிக்காங்க புருஷன் பின்னாட்டில் நடிக்கிறான் அப்பா புள்ளைட்டு நடிக்கிறான் புல்லை அப்பான் நடிக்கிறான் இல்லையா நண்பர் நண்பர்கிட்ட நடிக்கிறான் ஸோ வாழ்க்கையில் தினமும் அதான் ஷேக்ஸ்பியர் சொன்னார் உலகம் நாடக மேடை அதில் ஒவ்வொருத்தரும் நடிகர்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு ரோல் அவங்க என்ன ரோல் பண்ணுறோமோ அதை அதை ஒவ்வொருத்தரும் ஒரு ரோல் பண்ணுறாங்க சினிமாவும் எல்லோரும் நடிகர்கள் தான் அரசியலையும் எல்லோரும் நடிகர்கள் தான் என்ன நடிக்காதான் எவனுமே கிடையாது எனக்கு தெரிய உங்களுடைய அரசியலே சொல்கிறேன் என்ன யோக்கியனா ரொம்ப வேஷம் சில நேரத்தில் ஐக்கியனாக இருக்கான் அயோக்கியான வேஷம் போடுறேன் அரசியல் சில நல்லவனா நல்லவனாக இருக்கான் ஸோ எல்லாத்துலேயும் ஐயோக்கியன் அயோக்கியன் நல்லவன் கெட்டவன் எல்லாத்துலேயும் இருக்காங்க அது மாதிரி சினிமாவிலையும் சரி அரசியலையும் சரி இருக்காங்க எல்லாரும் ஏன்னா மக்களும் அப்படி தான் இருக்காங்க மக்களுக்குள்ள மக்களுடைய பிரதிநிதிகள் தானே நம்ம அரசியல் யோதியோ சினிமாக்களோ நீங்கள் ஐநூறுபா கொடுத்தா தான் ஓட்டு போட்டு மக்கள் இப்படி கெட்டு போயிருந்தால் அப்புறம் அரசியல்வாதிகள் நல்லவன் எப்படி வருவான் ஐநூறுரூவாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு ஓட்டுக்கு காசு விரட்டி கேட்குறானு இப்போல்லாம் விட்டு போயிட்டா கூட எப்படின்னா ஒரு வீட்டில் சப்போஸு திமுக கொடுத்துட்டு போகுதுன்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு சொல்கிறேன் அண்ணாதிமுக வீடுன்னு விட்டுறாங்கன்னு வச்சுக்கங்க இந்த அண்ணாதிமுக வீட்டில் அஞ்சு பேர் இருந்தால் ஏங்க எங்கள் வீட்டுக்காரர் தாங்க அண்ணன் அந்த கட்சியில் இருக்காரு நாங்கள்லாம் பொதுவாக இருக்காங்க எங்களுக்கு கொடுத்துருங்க அது மாதிரி அண்ணா திமுக திமுக வீடு வேணான்னு விட்டு போகிறாங்கன்னு வச்சுங்க எங்கள் வீட்டுக்காரர் தாங்க அண்ணா கிளை செயலாளர் நாங்கள்லாம் பொது தான் எங்களுக்கு நாலு பேர் கொடுத்துட்டு போயிருங்க அதே மாதிரி ரெண்டு கட்சி சொல்கிறதுனால மற்ற கட்சி கோச்சை அவங்க ரெண்டு பேரும் கோச்சக்கூடாது காங்கிரஸ் பிஜேபி எல்லா எல்லா கட்சியும் தான் எல்லா கட்சியும் சார்பில் நிற்கிறவங்க எங்கள் காசு ஒரு வீட்டை கொடுத்துட்டு இந்த கட்சி அல்லது நமக்கு எதிரான கட்சி கொடுக்குற கட்சிக்கு எதிரான கட்சின்னு வச்சுங்க இவங்க ஓட்டு போடாமல் விட்டுட்டு போனால் வெரைட்டி வாங்குறாங்க ஆமாம் கொடுக்கலனா போட மாட்டாங்க இன்னொன்று ரெண்டு பேரும் கொடுத்துருவான் ஜில பேரில் ரெண்டு பேரையும் வாங்கிட்டா வீட்டில் வாதம் பண்ணுறாங்க யார் கூட கொடுத்தாவோ ஒரு அஞ்சு ஓட்டுருக்கா அவர் ஆயிரம் கொடுத்தாரு மூணு ஓட்டு அங்கே போட்டுருவோம் ஒரு ஐநூறு கொடுத்தாரு ரெண்டை பிரித்து இங்கே போட்டுருவோம் இது நாடு நாடு எங்கே போயிட்டுருக்கு இந்த மாதிரி இது மக்கள் வந்து சினிமாலாம் எடுக்கிறது எதுக்குன்னா இப்போ பிடிச்சது எம்ஜிஆர் படம் பார்த்தீங்கன்னா அவருடைய பாட்டாக இருக்கட்டும் வசனங்களாக இருக்கட்டும் அல்ல அவர் பண்ணுற ரோலாக இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே ஒரு மெசேஜ் இருக்கணும் இருக்கும் சினிமா ஒரு பொழுதுபோக்கு தான் சந்தேகமே கிடையாது ஏன்னா மெசேஜ்னா உபதேசம் பண்ணுற மாதிரி பண்ணிங்கன்னா படம் ஓடாது எடுத்த உடனே ஆரம்பி சாமி சாமி அது மாதிரி ஹீரோ வந்து ஒரு உபதேசமே பண்ணிகிட்டு இருந்தால் பாதியில் எதிர்த்து போயிடுவாங்க ஆடியன்ஸ் ஸோ எல்லாம் இருக்கணும் நகைச்சுவை இருக்கணும் சண்டை இருக்கணும் டான்ஸ் இருக்கணும் பாட்டு இருக்கணும் அது இருக்கணும் இருக்கணும் இல்லை எல்லாம் இருந்தால் தான் சினிமா பல்ஸ் ஓய் கொண்டதாக இருக்கணும் ஒரு படமும் ஆனாலும் ஒரு மைய கருத்து இருக்கணும் ஒரு கதையில் ஏதோ சனங்களுக்கு ஜனங்களுக்கு மக்களுக்கு ஒரு மெசேஜ் படம் பூரா ரெண்டரை மணி நேரமும் மக்களுக்கு உபதேசம் பண்ண வேண்டியதில்லை ஆனால் ரெண்டு நிமிஷமாவது அந்த ரெண்டு ரெண்டரை மணி நேரத்தில் ரெண்டு நிமிஷமாவது மக்களை நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் வசனத்துலையோ பாடல்லையோ ஒன்று இருந்தால் அதுதான் அந்த அந்த படம் சாதிக்கிற சாதனை அப்படின்னு சொல்லலாம் எம்ஜிஆர் படத்தில் இன்றைக்கும் அவர் படமெல்லாம் பாட்டெல்லாம் இன்னும் கேட்குறதுக்கு காரணம் என்ன பாட்டில் இருக்கிற மக்களுக்கான செய்திகள் தானே நாட்டு மக்களுக்கான செய்திகள் ஸோ அந்த காலத்தில் பாடல் ஆசிரியர்களும் அப்படி எழுதுனாங்க இப்போ நல்லா எழுதுகிறாங்க சில பாட்டுகள் தவிர சில பாட்டுகளில் வந்து என்ன மொழியில் வருதுன்னே தெரிய மாட்டேங்குது தமிழில் வர்ற பாட்டு ஒரு சில நேரத்தில் பட் நிறையா கருத்துள்ள பாடல்களும் நிறையா வருது வச்சுக்கோம் ஸோ எல்லாமே மைய கருத்து என்னன்னா எல்லா மக்கள் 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 மக்களும் மாறணும் அரசியல்வாதியும் மாறணும் சினிமாவும் மாறணும் எல்லாம் சேர்ந்து மக்களுக்கான வழியில் மக்களை மகிழ்ச்சியடைய செய்யறதுல இருக்கணும் வாழ்க்கையில் என்ன தங்க சாதிக்க போகிறோம் சினிமாவே என்னென்னா அவர் மக்கள் உங்களுக்கு வர்றதே சந்தோஷத்துக்கு தான் இருக்குது தானே வர்றாங்க ஒரு ரெண்டரை மணி நேரம் அங்கே வந்து சந்தோஷங்கிறது சந்தோஷத்தில் தான் சந்தோஷம் இல்லை துக்கத்துலேயும் சந்தோஷம் இருக்குது இப்போ ரொம்ப அழுகை படம்னு வச்சுக்கங்க ஒரு படம் உட்கார்றதுலேருந்து முடிவை வரைக்கும் ஒரே சோக சீனாக இருக்குதுன்னு வச்சுங்க அந்த படம் வெற்றி பெற்றது இல்லையா அதுவும் வெற்றி பெற்றிருக்கு இப்போ மக்கள் எல்லாத்தையும் ரசிப்பாங்க அந்த சோகமாக இருந்தாலும் சரி சிவாஜி படம்லாம் கை வீசம்மா கை வீசினா அதுக்கு இன்னமும் கை வீசணுன்னு எத்தனை பேர் கண்ணீர் அடிச்சுட்டு உட்காந்துருக்காங்க டிவிக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டு அழுதுகிட்டே எத்தனை பேர் உட்காந்துருக்காங்க ஸோ அதனால் எல்லா படமும் அது சிரிப்பாக இருந்தாலும் சரி சோகமாக இருந்தாலும் சரி சந்தோஷமாக இருந்தாலும் சரி எல்லா படத்தையும் மக்கள் பார்ப்பார்கள் அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை அது எப்படி எடுக்கப்படுது எப்படி கொடுக்கப்படுது தான் அதனால் இந்த படம் மொத்தத்தில் ரொம்ப அருமையாக வந்திருக்கு இந்த தலைப்பே ரொம்ப கேட்சிங்காக இருக்குது அங்கே என்ன வணக்கங்கிறது ஒரு பாட்டில் விஜய் பாட்டில் வர்ற ஒரு வர்ற தலைவடத்தில் வருதா அது ஒரு பாட்டு தான் ஆமாம் அதில் வந்து அது இப்போ நிறையா பா பாட்டே தான் படத்துக்கு நிறையா படத்துக்கு வருது இந்த மாதிரி தலைப்பாக வருது நல்ல ஒரு பாப்புலர் படம் பாப்புலர் பாட்டு அதனால் இந்த தலைப்பு ரொம்ப கேட்சிங்காக இருக்குது அதனால் இந்த படம் கண்டிப்பாக வெற்றி பெறும் என்று நான் நம்புகிறேன் வெற்றி பெற வேண்டும் என்று நான் மனப்பூர்வமாக வாழ்த்துகிறேன் சினிமா நான் சொன்ன மாதிரி சினிமா எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் நடிக்கிறது அதை விட கஷ்டம் எல்லாரும் நடிச்சிட முடியாது எல்லாருக்குள்ளேயும் நடிப்பு இருக்குது அதனால் அதை காட்டுற விதத்தில் வந்து எல்லோரும் சக்ஸஸ் ஆகிறதில்ல நானே சொன்னேன் நான் படத்துல படத்தில் நடித்தேன் அதுக்கு மேலே என்னால் முடியலை அதனால தான் நடிக்கிறேன்னு சொன்னேன் அதனால் நடிக்கிறது வந்து ரொம்ப சிரமமான வேலை ஈஸியான வேலை கிடையாது அதனால் இதில் கஷ்டப்பட்டு நடிச்சிருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுகள் படத்துடைய ப்ரொடியூசர் டைரக்டர் நடிகர்கள் டெக்னீஷியன்ஸ் எல்லாேருக்கும் என்னுடைய வாழ்த்து பாராட்டு மக்கள் வந்து சில பேர் இந்த வெளியே வந்து படம் முடிச்சுட்டு வரும்போதே இது எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க ஐம்பது நாள் அறுபது நாள் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் கவனப்படாமல் வெளியே வரும்போது ஈஸியாக சொல்லிட்டு ஒன்றும் சட்டில்லைங்க நான் இப்போ நிறையா யூடியூப் வர வந்துருச்சா அப்படி இப்போ நான் கூட பார்த்தேன் நாங்கள் இப்போ அரசியல்வாதிகள்லாம் ப்ரெஸ் மீட் வச்சா கூட இவ்வளோ கேமரா வராது ஒரு பத்து கேமரா வந்தால் பெருசு லேசாக எண்ணி பார்த்தேன் முப்பது கேமரா இருக்குது முப்பது முப்பது சேனல் இருக்குது டிவி சேனல் யூடியூப் சேனல் ஆன்லைன் சேனல் எண்ணி பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பது முப்பத்தஞ்சு பேர் நிற்கிறாங்க அதே மாதிரி தான் ஒவ்வொரு படத்துலேயும் வரும்போது முப்பத்தஞ்சு பேருக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா ரொம்ப பாவம் கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க நல்லதாக சொல்லுங்கள் நாலு வார்த்தை பாராட்டி இப்போ குறை சொல்கிறது ரொம்ப ஈஸி யாரை வேணாலும் விமர்சனம் பண்ண வேண்டியதான் ஆனால் அவர் எல்லையை மீறி கஷ்டப்படுறவங்களை வந்து காயப்படுத்துகிற மாதிரி வந்து விமர்சனங்கள் இருக்கக்கூடாது இல்லையா என்கரேஜ் பண்ணி புதுசாக வர்றாங்க நடிச்சிருக்காரு பரவாயில்ல நல்ல முயற்சி பாராட்டுறோம் எழுத்துருக்காரு பாராட்டுறோம் அந்த மாதிரி இருக்கணுமே தவிர இது போய் மனுஷன் நான் உள்ளே ஒருத்தரும் போகாது அறுபது அறுபது நாள் கஷ்டப்பட்டு கோடிக்கணக்கில் செலவு பண்ணி ராத்திரி பகலாக உழைச்சி செலவு ஒரே செகண்டில் ஒரே நிமிஷத்தில் விட்டு படமா இது என்ன கேவலமாக எடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி மற்றவங்களையும் உள்ளே போக விடாமல் நிறுத்துறதுக்காக உங்களை கூப்பிடலையே பார்க்குறதுக்கு அது நீங்களாக பார்த்து வந்தாலும் சரி அதனால் என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா இது வந்து ஒரு கஷ்டப்படுற ஒரு ஃபீல்டு அது அதனால் அவர்களை காயப்படுத்தாமல் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அதுக்காக இல்லாததும் பொல்லாதையும் சொல்லி பொய் சொல்லி பாராட்ட வேண்டிய அவசியமும் இல்லை ஆனால் விமர்சனங்களை காயப்படுத்தாமல் அவர்களை புதியவர்களை உற்சாகப்படுத்துகிற விதத்தில் உங்களுடைய சேனல்ஸ் அவர்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று பொதுவாக ஊடக நண்பர்களையும் கேட்டுக்கொண்டு வந்திருக்கிற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் செந்தில் வந்து எப்படி ஒன்றாவது சூப்பர் ஸ்டார்ஸோ அது மாதிரி அவர் காமெடியன்ஸில் ஒன் ஆஃப் ஒன்றாவது சூப்பர் ஸ்டார்ஸ் ஐயா ஒரு காலத்தில் அவருக்காக படம் பார்த்த காலம்லாம் கவுண்டமணி மணியாக அவரும் சேர்ந்து பண்ணுற காமெடிஸோ தெரியாது பண்ணுறதோ எல்லாம் வந்து ரொம்ப வெற்றிகரமான ஒரு நடிகராக இருந்தார் எனக்கு எனக்கு சொந்தக்காரரும் கூட அவர் இளைஞம்பூர் தான் ஒரு சொந்த ஊர் அதனால் அவங்க ஃபேமிலியான தெரியாமல் ஊருக்கே போயிருக்கேன் வீட்டுக்கு போயிருக்கேன் எனக்கு ரிலேட்டிவ் கூட அவர் ஸோ அவர் இங்கே இல்லை அவர் இருந்தாலும் அவருக்கு அவர் மனப்பூர்வமான வாழ்த்துக்களை பாராட்டுக்களை செந்தில் அவருக்கும் நடிச்சிருக்கேன் படம் வந்து எம்எல்ஏ எம்எல்ஏவே நீங்கள் எவ்வளோ வேணாலும் காட்டலாம் அது ஒன்றும் பிரச்சனையாக கிடையாது நல்லாவும் காட்டலாம் மோசமாகவும் காட்டலாம் ரெண்டுக்கும் உள்ளே பாத்திரம் அது அதனால் அவர் வந்து கண்டிப்பாக ரொம்ப சிறப்பாக அப்படின்னா நான் ஆறு தடவை எம்எல்ஏ இருந்திருக்கேன் அந்த அனுபவத்தை வச்சு சொல்கிறேன் ஆறு தடவை ஆறு தடவை எம்எல்ஏ தொடர்ச்சியாக ஒரே தொகுதியில் இப்போ என் மகன் வேறு எம்எல்ஏ அதே நான் ஆர்தர ஜெய்சத்தவரை என் பையன் ராமச்சந்திரன் எம்ஜிஆர் பேர் தான் வச்சேன் ராமச்சந்திரன் அவனும் எம்எல்ஏ இருக்காப்புல அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அதனால் எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்புள்ள பாத்திரம் தான் அந்த எம்எல்ஏ பாத்திரம் நீங்கள் விழா காட்டலாம் காமெடியானா காட்டலாம் நல்லவனாக காட்டலாம் கட்டவனாக காட்டலாம் எப்படி ஆளாலும் காட்டலாம் அதில் அந்த மாதிரி எல்லாத்துலேயும் ஆள் இருக்கான் அதில் எம்எல்ஏக்குள்ள அதனால் அதனால் அவர் சிறப்பாக கண்டிப்பாக செந்தில் பண்ணிடுப்பாருன்னு நினைக்கிறேன் வாழ்த்துக்கள் அவருக்கும்